நம்ம இன்றைக்கி வந்து சப்பாத்திக்கு ஸ்வீட் கார்ன் வச்சு நம்ம கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து முழு சோளக்கருதை உரித்து நம்ம வேக வைப்போம். இது முழுசாக போட்டால் நம்ம அதை வந்து சீவுறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் உடைக்காமல் நான் போடுறேன். உப்பு எதுவும் போட வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். ஒரு 2 விசில் வச்சு ஆஃப் பண்ணிடுவோம். நம்ம சோளக்கருதை வந்து நல்லா அவிச்சு ஆறிடுச்சு. நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கோம். 1 2 இதாக கருப்பாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் நம்ம சுரண்டி எடுத்துக்கிற வேண்டியதுதான். இப்போ நம்ம இதை வந்து வெட்டிக்கிடுவோம். இப்போ நம்ம கத்தியை எடுத்துக்கிட்டு இந்த கருதை வந்து நல்லா ஒட்டி வெட்டணும். கத்தி கூர்மையாக இருந்துச்சுன்னா நல்லா அழகாக வெட்ட வந்துடும். கொஞ்சம் மெதுவாகவே தான் வெட்டணும், இல்லைன்னா தெறிக்கும். ஃபுல்லாக வெட்டிட்டு பார்ப்போம். இப்போ கொஞ்சம் பட்டர் போட்டுக்கிடுவோம். பட்டர் இல்லைன்னா நம்ம வந்து நெய்யிலையும் வறுக்கலாம். நம்ம வந்து இதை போட்டு சோளக்கருதை வறுக்க போகிறோம். இது நல்லா உருகட்டும். இப்போ நல்லா உருகிருச்சு. இப்போ வந்து நம்ம சோளக்கருதை போட்டு இதில் வறுப்போம். இதுலேயே கொஞ்சம் நேரம் நல்லா வறுத்து வரணும். ரொம்ப கருக கருக வறுக்கக்கூடாது, ஓரளவு பரவாயில்லாமல் வறுக்கணும். நல்லா அழகாக வதங்கிருச்சு, நல்லா வெடித்து வருது, மணக்குது, கம கம கமன்னு மணக்குது. நல்லா ஒரு பாதி அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. பட்டர்லேயே வறுக்கிற போது டப்பு டப்புன்னு வெடிக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். இது நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம் அதே பாத்திரத்தில். இப்போ வந்து 2 வெள்ளைப்பூடு போட்டுக்கிடுவோம். இப்போ வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை போடுவோம். நல்லா பொடியாக வெட்டி வச்சுருக்கோம். அப்போ தான் நல்லா வதங்கும் சீக்கிரத்தில். 2 கருவேப்பிலை போட்டுக்கணும். நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளியை போடுவோம். தக்காளியவும் நல்லா பொடுசாகவே தான் அரைச்சி வெட்டி வச்சுருக்கேன். பெருசு பெருசாக போட்டோம்னா எதில் எதெல்லாம் கிடக்கும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கோம். இது காண்ற அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம்.
கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுவோம். மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டோம்னா தக்காளி வெங்காயம் வந்து சீக்கிரத்தில் வதங்கிடும். அதனால தான் போடுறது. இது நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ நான் மசாலா போடுவோம். இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச பொடி தான் இது. ஏன்னா தனியாக மல்லிப்பொடி, தனி மிளகாய் பொடி எல்லாம் போடணும், சீரக பொடி எல்லாம். அதுக்கு வந்து நம்ம வீட்டில் மசாலா அரைச்சதும் அப்படி தான் அரைச்சிருக்கோம். அதனால் அதை போடுறேன். கொஞ்சம் காரத்துக்கு தனி மிளகா பொடியும் போடுறேன். கொஞ்சம் கறி மசாலா பொடி. ஏன்னா நம்ம பட்டை கிராம்பு எதுவும் சேர்க்கலை, அதனால கொஞ்சம் தனி கறி மசாலா பொடி. இப்போ இதை வந்து தண்ணியை ஊற்றி நல்லா வேக வைப்போம். இது நல்லா கொதித்து வற்றி வரணும். இது நல்லா கொதித்து வெந்து வரட்டும். இப்போ நம்ம அந்த கிரேவிக்கு வந்து முந்திரி பருப்பு நனைய வச்சுருக்கேன். ஒரு 10 கால் முந்திரி பருப்பு தண்ணிக்குள்ளே வந்து ஊற வச்சுருந்தேன். அதை நம்ம போடுவோம். நல்லா கெட்டியாக நைஸாக அரைச்சிக்கிடுவோம். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு வந்து கிரேவி வற்றி வந்திருக்கு. இப்போ நம்ம முந்திரி பருப்பு அரைச்சிருக்கோம்ல, அதை தூக்கி நம்ம ஊற்றிக்கிடுவோம். தேங்காய் அரைச்சி ஊற்றுனா நமக்கு இந்த அளவு டேஸ்ட் வராது. அதனால முந்திரி பருப்பு அரைச்சி ஊற்றினோம்னா நல்லாயிருக்கும், திக்காகவும் வரும். இல்லைன்னா நம்ம தேங்காய் தான் அரைச்சி ஊற்றணும். முந்திரி பருப்பு இல்லைன்னா நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றணும். அப்போ தான் கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக கிடைக்கும். நம்ம சுடுறது செய்கிறது வந்து சப்பாத்தி பூரிக்கு. இது நல்லா வந்து கொதித்து வற்றி வரட்டும். நல்லா வற்றி வந்துருச்சு, கெட்டியாக வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம முந்திரி பருப்பு அரைச்சிட்டு ஊற்றின உடனே நம்ம கெட்டியாக நல்லா வர ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நம்ம நல்லா வறுத்து வச்சுருக்கிறோம்ல, பட்டரில் போட்டு வறுத்து வச்சுருக்கோம் கார்ன், ஸ்வீட் கார்ன், அதை அதில் போட்டு நான் கொஞ்சம் நிறையா தான் போட்டிருக்கேன். வேணும்னா கொஞ்சமாக கூட போடலாம். நம்ம எப்பயுமே கிரேவி செய்கிறோம்னா 2 நேரத்துக்கு சேர்த்து செய்வேன். அதனால தான் நான் நிறையா கார்ன் போட்டிருக்கேன். இல்லைன்னா நமக்கு வந்து ஒரு சோளக்கருது போட்டாலும் போதும். அந்த முனி பகுதி வரைக்கும் இருக்கும்ல பொடியை, அதெல்லாம் நம்ம சீவ வேண்டாம். கொஞ்சம் பெருசாக இருக்கிற பக்கமே நம்ம சீவிட்டு அதை போட்டுறணும். ஏன்னா அப்போ தான் அந்த மாதிரி பெருசு பெருசாக இருக்கும். நல்லா மணக்குது. கொஞ்சம் கறி மசாலா பொடி அதுக்கு தான் கொஞ்சான்னு போட்டிருக்கேன்.
நல்லா வற்றி வந்துருச்சு. அடுப்பை வந்து நம்ம நல்லா குறைச்சி வச்சுருக்கோம். தெறிக்க ஆரம்பிக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப வற்றிட்டாலும் நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இருக்காது. இப்படி கெட்டியாக இருந்தால் தான் சப்பாத்தி பூரிக்கெல்லாம் நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் லேசாக மல்லிச்செடி தூவி விடுவோம். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்க வேண்டியதுதான். வச்சாச்சு. இது வந்து ஸ்வீட் கார்னில் செய்கிறது பிள்ளைய நல்லா சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இது வந்து சும்மா அவிச்சு கொடுத்தாலே நல்லா சாப்பிடுவாங்க. இதை வந்து நம்ம அவிச்சு உப்பு போடாமல் அவிச்சிருக்கேன். குக்கரில் வச்சு அவிச்சு அதை நல்லா சீவிட்டு அந்த அந்த தும்பு எதுவுமே இருக்கக்கூடாது, அந்த மூக்கு மாதிரி இருக்கும், அதெல்லாம் இல்லாத அளவுக்கு சீவி எடுத்துக்கிறணும். அப்புறம் வந்து நான் பட்டர் போட்டு அதில் வறுத்துருக்கேன். வறுத்து மறுபடியும் வந்து இந்த கிரேவியில் போட்டேன். அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து அப்படியே இந்த மட்டன் கிரேவி மாதிரி மணக்குது, சூப்பராக இருக்கும். நம்ம எப்பயுமே சப்பாத்தி பூரிக்கு வந்து உருளைக்கிழங்கு, பட்டாணி இப்படி நம்ம ஏதாவது ஒன்று வச்சு தான் சாப்பிடுவோம், குருமா வைப்போம். இந்த மாதிரி நம்ம வித்தியாசமாக வச்சு சாப்பிடும் போது பிள்ளைகளுக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளும் அதை சோளக்கருதில் செஞ்ச மாதிரி இருக்கும். இது வந்து ஸ்வீட் கார்னு. ஸ்வீட் கார்னுங்கிறதுனால நல்லா ஒரு இனிப்புத்தன்மையாக நல்லாயிருக்கும். இந்த கிரேவி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.